இங்கு அவையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் முதற்கண் எங்களின் உளம் கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் இப்பொழுது நோய் நீக்கும் மூலிகைகள் என்ற தலைப்பில் ஒரு குறும்படத்தை தங்கள் முன் சமர்ப்பிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இப்பொழுது நாம் அதை காண்போமாக. நன்றி.
முதலாவதாக மூலிகை என்றால் என்ன என்பதை பற்றி இப்பொழுது பார்ப்போம். மூலிகை என்றாலே பலரும் ஏதோ கிடைத்தற்கரிய பொருள் என எண்ணுகின்றனர். ஆனால் இவை எளிதில் நமக்கு மிக அருகிலேயே கிடைப்பன, மருத்துவ பயன் மிக்கன. இம்மூலிகைகள் எல்லாவித நோய்களையும் நீக்கும் தன்மையுடையன என்பதுடன் பின்விளைவுகளை ஏற்படுத்துவதில்லை. இதனை பற்றி தற்பொழுது காண்போம்.
துளசி. வீடு, தோட்டம், நந்தவனங்களில் எளிதில் காண கிடைக்கும் செடிதான் துளசி செடி. இச்செடியின் இலைகளை நீரிலிட்டு கொதிக்க செய்து ஆவி பிடித்தால் மார்பு சளி, நீர்க்கோவை, தலைவலி நீங்கும். இதன் இலைகளை எலுமிச்சப்பழ சாற்றுடன் அரைத்து போட்டால் படை நீங்கும். விதைகளை பொடி செய்து ஒன்று அல்லது இரண்டு கிராம் அளவு உண்டால் உடற்சூடு, நீரெரிச்சல் ஆகியன அடங்கும்.
கீழாநெல்லி மஞ்சட்காமாலைக்கு எளிய மருந்தாக இன்றளவும் பேசப்பட்டு வருவதுதான் கீழாநெல்லி. காய்களுடன் கூடிய முழு கீழாநெல்லி செடியை தூய நீரில் கழுவி அரைத்து விழுதாக்கி கொள்ள வேண்டும். ஐம்பது கிராம் அளவுள்ள விழுதை இருநூறு மில்லிலிட்டர் எருமை தயிருடன் கலந்து காலை ஆறு மணியளவில் வெறும் வயிற்றில் உட்கொள்ளுதல் வேண்டும். இவ்வாறு மூன்று நாள் தவறாமல் உட்கொண்டால் மஞ்சட்காமாலை நோய் தீரும். இதனை கீழா நெல்லி, கீழ்வாய் நெல்லி எனவும் குறிப்பிடுவர்.
தூதுவளை. தோட்டங்களிலும் வேலியோரங்களிலும் இயல்பாக வளரும் கொடி தூதுவளை. நல்லெண்ணெயில் சமைத்த தூதுவளை இலைகளை உணவோடு சேர்த்து இருபத்தொரு நாள் உண்டு வந்தால் இளைப்பு, இருமல் போக்கும். ஞானப்பச்சிலை என வள்ளலார் போற்றும் இவ்விலை குரல் வளத்தை மேம்படுத்தும், வாழ்நாளை நீட்டிக்கும். இது சிங்கவல்லி என வேறு பெயர்களிலும் வழங்கப்படும்.
குப்பைமேனி நச்சுக்கடிகளுக்கு நல்ல மருந்தாக விளங்கும் மூலிகை செடியே குப்பைமேனி. இதன் இலைகளை காய வைத்து பொடியாக்கி பூசினால் படுக்கை புண் குணமாகும். குழந்தைகளின் வயதுக்கேற்ற அளவில் உண்ண கொடுத்தால் மலப்புழுக்கள் வெளியேறும், வயிறு தூய்மையாகும், பசியை தூண்டும். இதன் சிறப்பு கருதி இதற்கு வழங்கும் பழமொழி மேனி துலங்க குப்பை மேனி.
கீரை வகைகள்.
முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை கண் பார்வையை ஒழுங்குபடுத்தும், உடலை வலுவாக்கும், இரும்புச்சத்து நிறைந்தது.
கருவேப்பிலை. மனதிற்காக மட்டும் உணவில் சேர்க்கப்படும் இலையாக கருவேப்பிலையை கருதக்கூடாது. ஒரு மண் சட்டியில் முன்னூறு மில்லி அளவு பசுவின் பாலை ஊற்றி வேடு கட்டுதல் வேண்டும். அதன் மீது கருவேப்பிலையின் காம்பு நீக்கிய கொழுந்து இலைகளை போட்டு சிறுதீயில் அவித்தல் வேண்டும். அதனை விடக்கடி ஏற்பட்ட இடத்தில் வைத்து கட்டினால் மூன்று நாளில் குணமாகும்.
கரிசலாங்கண்ணி கண் பார்வையை தெளிவாக்கும், நரையை போக்கும். கரிசலாங்கண்ணிக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள் கரிசாலை, கையாந்தகரை மற்றும் பல.
மணித்தக்காளி கீரை. இது வாய்ப்புண் மற்றும் குடற்புண்ணை குணமாக்கும்.
அகத்திக்கீரை. அகத்திக்கீரை பல் சம்பந்தப்பட்ட நோய்களை குணமாக்கும்.
வல்லாரை நினைவாற்றல் பெருக உதவும். இதுவரை தாங்கள் இயல்பாக எண்ணி வந்த தாவரங்களின் மருத்துவ குணங்களை அறிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறோம்.
உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்றார் திருமூலர்.
என்பதற்கேற்ப நமக்கு இயல்பாக கிடைக்கும் தாவரங்களின் மருத்துவ குணங்களை அறிந்து வாழ்வில் பயன்படுத்தி நலம் பெறுவோம், மகிழ்ச்சி அடைவோம்.
நன்றி, வணக்கம்.